நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்தையும், திட்டங்கள் எல்லாம் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இதே மேடையில் பல முறை வந்து உங்களிடம் பேசி உங்களிடமிருந்து கோரிக்கைகளை பெற்று அதை செய்து முடித்த உங்களில் ஒருவனாக இன்று திராவிட நாயகன், கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த அற்புதமான ஆட்சியில் தமிழ்நாடு ஒரு புறம் இந்திய அளவில் மகத்தான வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில், மற்றொரு புறம் பத்தாண்டு காலம் எதிர்கட்சி எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தேன். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பத்தாண்டு காலம் பல கோரிக்கைகள், நாம் எல்லோரும் மன்னார்குடிக்காக எவ்வளவோ கோரிக்கைகளை வைத்தோம். ஒரு ஒரு நாளும் சட்டமன்றத்தில் எவ்வளோ விஷயங்களை பற்றி நான் பேசியிருக்கேன். ஆனாலும் எதிர்கட்சி உறுப்பினராக எந்த ஒரு விடயமும் செய்ய முடியவில்லை என்ற அந்த ஒரு ஏக்கமும் அந்த அந்த ஒரு மன வருத்தமும் உண்மையாக பார்க்கணும்னா ஒரு பெரிய கோபமும் இருந்துச்சு. அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் இந்த ஐந்து ஆண்டு காலமாக, இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் குறிப்பாக முதல் ஆண்டு நமக்கு கொரோனாலே போயிடுச்சு. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். முதல் ஆண்டு கொரோனாலே போயிடுச்சு. அடுத்த ஆண்டு முந்தைய காலகட்டத்தில் மிக ஒரு ரொம்ப கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டிருந்த அந்த சூழலில் கொரோனா வந்துடுச்சு, நிதியும் இல்லை. ஸோ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஆட்சியில் இருந்தது எத்தனை ஆண்டு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூன்று ஆண்டு காலம் தான் முழுமையான ஒரு ஆட்சியை நடத்த முடிந்தது. ஏனால் அவ்வளவு நிதி நெருக்கடி, கொரோனா காலகட்டத்தில் பிடி. இப்படி இருந்து மூன்று ஆண்டுகளில் மட்டும் நான் சொன்ன அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான். பாருடா, என்னால முடிஞ்சது, என் ஊர்க்காரன் மன்னார்குடிக்காரன் அங்க ஆட்சியில உக்காந்தா, மன்னார்குடிக்கார ஆட்சியில உட்காந்தா Mannargudi எப்படி மின்ன வைக்கிறான்றத பாருங்க பாருங்கன்னு எடுத்து சொல்ற அளவுக்கு என்னோட என்னோட கோவம், வெறி, ஆத்திரம் எல்லாத்தையும் கொட்டி கொட்டி இந்த ஊருக்கு நான் திட்டங்களை அவ்வளவு போராடி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, நான் நினைச்சதுல ஒரு அட்லீஸ்ட் ஒரு செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் என்னால் பண்ண முடிஞ்சது. அது இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் என்னால் இதெல்லாம் செய்து முடிந்ததென்றால், இப்போ மேடையில் வீற்றிருக்கிறார்களே எனது ஆருயிர் அண்ணன் அண்ணன் சோழராஜன் அவர்கள், அதே போல் அண்ணன் கௌதமன் அவர்கள், எனது ஆருயிர் சகோதரர் நமது ஆனந்த் அவர்கள், எனது அருமை அண்ணன் புகழ் அவர்கள் போன்ற பல்லாயிரக்கணக்கான உடன்பிறப்புகள் இந்த, அதுவும் குறிப்பாக Mannargudi மக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒருபோதும் Mannargudi யை பொறுத்தவரை கட்சி சார்பு இன்றி அனைத்து கட்சியினரும் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று என்னை நான் முழுமையாக நம்புகிறேன். அதனாலதான் நான் தேர்தல் முடிந்த பிறகு நான் எப்பவுமே சொல்வது உண்டு, தேர்தல் காலத்துல எத்தனை கட்சி வேணா இருக்கலாம், எல்லாரும் போராடலாம், என்ன வேணா நீங்க தேர்தலுக்காக என்னெல்லாம் சண்டை போடுவீங்களோ எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா தேர்தல் முடிந்த பிறகு நாம் எல்லோரும் இந்த மண்ணின் மைந்தர்கள், மன்னார்குடிக்காரர்கள் என்ற அந்த உணர்வோடு நாம் எல்லோரும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டு வருவது, இப்போதும் அதே தான் சொல்றேன். அந்த உணர்வோடு ஒரு மன்னார்குடிக்காரன், என் Mannargudi இப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டதுல ஒரு எப்படியெல்லாம் நம்ம என்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணுவோமோ, இதே மேடையில பல ப்ராமிஸ் இருக்கேன். இப்ப நம்ம செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோமே பாதாள சாக்கடை திட்டம், நான் எனக்கு தெரியும் நல்லா ரோடெல்லாம் அங்கங்க நோண்டி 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 தான் போடணும். பாதாள சாக்கடை திட்டம் மேலே போட முடியாது, சாக்கடை திட்டம் நோண்டி அதுல தான் போடணும். மற்ற ஊர்களில் இதுவரை செய்ததை விட இதுவரை இந்தியாவில தமிழ்நாட்டுல எவ்வளோ டெக் இதுல பின்னாடி போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வெறும் டிசைன்ல மட்டுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த பாதாள சாக்கடை திட்டம் நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரோட ஷேப்பே கொஞ்சம் இப்படி இருக்கும், ஒரு ஒரு சின்ன ஒரு ட்ரஃப் மாதிரி இருக்கும். மேற்குலேருந்து வந்து இறங்கி பாமணியில இறங்கும், அப்படியே பாமணியில இறங்கி அதுக்கப்புறம் இப்படி இப்படி இருக்கும். அந்த ஷேப்பே இப்படி இருக்கும். மேற்கு வந்து கொஞ்சம் மேடா இருக்கும், அதனால அழகா வந்து இறங்கும் நம்ம. அதனாலதான் ரெண்டு ஃபேஸா பிரிச்சிருக்கோம். பாதாள சாக்கடை திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸா பிரிச்சிருக்கோம். ஒரு அங்கேருந்து வர கழிவுகள் வந்து இறங்கி மெயின் லைன் ஒன்று போட்டு அப்புறமா நம்ம பைபாஸ் ரோட்ல கொண்டு போயிட்டு அங்கே ஆர்பிஎஸ்எம் நகர்ல கொண்டு போய் அங்கே ஒரு இடிபி, ஒரு எஸ்டிபி, ஒரு சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ஒன்று போட்டு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை, ஏன்னா சும்மா அப்படி இத்தனை நாள் வந்து பாமணியில எல்லாம் கழிவுகள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் எவ்வளோ கொடூரமான விஷயம். நம்ம ஊர்லயும் எல்லா இடத்துலயும் ஓப்பன் ட்ரெயின் தான் இருந்துச்சு. ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மன்னார்குடிக்கு இவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட TRBRajaa என்பதை நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக சந்தோஷப்படுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அது டிசைனிங் வந்து ஐஐடி மெட்ராஸ் வச்சு பண்ணோம். இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எது இந்த கதை தகவல்லாம் சொல்றேன்னா, எல்லாம் பாதி பேர் ஸ்கூல்ல இருக்கீங்க, நீங்க எல்லாரும் நம்ம ஊர்ல என்ன, நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்றதையும் முடிக்கும் போது சொல்லிடுறேன். ஒரு மேடைக்கு வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடும் போது ரெண்டு விஷயத்துக்கு எல்லாருமே பொதுமையா கூ கூப்பிடுறதுக்கு எதுக்கு கூப்பிடுவாங்க? ஒரு சீஃப் கெஸ்ட் கூப்பிட்டா ஊர்ல பெரிய ஆளு வந்து கொடுத்துட்டு போங்கன்னு அப்படி கொடுக்கக்கூடாது. ஆக்சுவலா வந்தா கூப்பிட்டா அவங்கள பார்த்து பிள்ளைங்க நிறைய இருக்கிற இடத்துல பிள்ளைங்க யார் இது, எதுக்கு இந்த ஆளுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்லாம் சிந்திக்கும் போது அந்த பிள்ளைங்க வந்து ஓ அப்ப இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, அதனால ஊர் வந்து இவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது, நாமளும் இது மாதிரி ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு அந்த இன்ஸ்பயர் ஆகணும் இல்லையா? ஒரு சீஃப் கெஸ்ட் கூடும்போது அப்படி இன்ஸ்பயர் ஆகணும், வரும்போது பார்த்து வரணும். அந்த மாதிரி சீஃப் கெஸ்ட் ஆனான்னு எனக்கு தெரியல, ஆனா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அந்த மாதிரி என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி இந்த பிள்ளைங்களுக்கு, ஓ அப்போ வந்து அரசியல்வாதி ஆகணும். எல்லாருமே படிச்சு இன்ஜினியரா டாக்டரெல்லாம் போனா போகலாம், இன்ஜினியரும் ஆகலாம், டாக்டர் ஆகலாம். டாக்டரும் ஆன பிறகு நீங்க அரசியலுக்கு வரலாம். ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தேர்தலில் தேர்தல் அரசியல்ல புரிஞ்சுக்கிறது முதல்ல முக்கியம். நம்ம பிள்ளைங்களுக்கு அரசியல் புரிதலே இல்லாம இருந்துடவே கூடாது. எப்பவுமே ஏதோ ஒரு அரசியல் புரிதல் இருந்தே ஆகணும். ஏன் இப்படி வருது, ஏன் நாட்டுல ஒரு தேர்தல் நடக்குது, எதற்காக சில விஷயங்கள்லாம் திட்டங்கள்லாம் எப்படி ஒரு சில நேரத்துல மட்டும் வருது, சில நேரத்துல வரமாட்டேங்குது, என்னால நான் வந்து ஆட்சியில உட்கார்ந்தா நான் என்னெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் வந்து பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிடிக்கணும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட்லாம் நீங்க பல பேர் நீங்க கூப்பிடுங்க. கூப்பிடும்போது இன்ஸ்பைரிங்கா எல்லாருமே வந்து உட்காரும் போது அவங்கள பத்தி சில சொல்லி அந்த பிள்ளைங்களுக்கு இது வந்து இவர் இது செஞ்சிருக்காருன்னு சொல்லும் போது என்னால சொல்ல முடியும், நிச்சயமாக இதுவரை தாத்தா மன்னை அவர்களுக்கு பிறகு இந்த மன்னார்குடிக்கு TRBRajaa கொண்டு வந்த திட்டங்கள் என்று நிச்சயமாக காலங்காலம் சொல்லும் அளவுக்கு தான் செய்து கொண்டு வருகிறேன். இன்னும் நிறைய திட்டங்கள் என் மனதில் இருக்கு, நிச்சயமாக அதையும் நான் செய்து தருவேன் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம் பத்தி சொன்னோம். அதை வந்து நான் சொன்ன அந்த கிரடேஷன் வந்து ஐஐடி மெட்ராஸ்ல எல்லாம் பார்த்து அந்த ஃப்ளோ வந்து எவ்வளவு முடியுமோ அந்த கிராவிட்டிலேயே போறதுக்கான ஏற்பாடு செஞ்சோம். ஒரு திட்டம் பண்ணும்போது இந்த மெயின் லைன் போடும்போது உடனே அதை மூடிட முடியாது. ஏன்னா அந்த கனெக்ஷன்ஸ் அப்பப்போ வரும், திருப்பி திருப்பி நோண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம வரி பணம் தான் எல்லாம். இப்போ இதே இந்த திட்டத்துக்கு எவ்வளோ மற்றவர்கள் சில சில பேர்லாம் பண்ற மாதிரிலாம் திட்டத்தோட அமௌண்ட் ஜாஸ்தி ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு நல்லது மாதிரி சிந்திக்கிற ஆளெல்லாம் இங்கே கிடையாது. நம்ம வரி பணம் ஒவ்வொரு பைசாவும் நம்ம சேமிக்கணும் இல்லையா? இந்த நிதி கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதனால எவ்வளோ தூரம் அது முடியுமோ எல்லா பணிகளும் முடிந்த பிறகுதான் அடுத்த கட்டமா அந்த ரோடை போடணுன்றதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா முழுமையான பணிகள் முடிந்த இடத்துல பண்றோம். செகண்ட் பேஸ்ல தான் பண்ண முடியும் அப்படின்ற இடத்துலலாம் அடுத்த கட்டமா ரோடு போடுறோம். ஸோ இந்த சாலைகள்ல இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கான சாலைகள் இப்போ உடனே போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சாலைகள்லாம் முடிஞ்சிடும். இந்த பாயிண்ட்டுக்கு திருப்பி வந்துடுறேன், ஃபைனல் அது மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம ஊர்ல முக்கியமா ஐஏஎஸ் ஆஃபீஸர் இல்லை, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நம்ம ஊர்ல இல்லை. இது ரொம்ப நாளா என்னோட கனவு. இந்த திட்டங்கள்லாம் என்னால கொண்டு வந்துட முடியும். இந்த திட்டங்கள் எல்லாம் என்னால கொண்டு வந்துட முடியும். ஒரு படித்த அரசியல்வாதியாக நான் பிஹெச்டி வாங்கியிருக்கேன். அதனால தான் எனக்கு முன்னாடி பேருக்கு முன்னாடி முனைவர்னு போட்டுக்கிறேன். அந்த முனைவர்ன்ற போடுற வந்து ஒரு பெருமை வந்து நீங்க அந்த முனைவர் பட்டம் வாங்கினாதான் உங்களுக்கு புரியும். அதனால யாரும் வந்து நான் பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சேன்றதும் நினைக்கக்கூடாது. இப்போ கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். படி படி படின்னு பேரறிஞர் அண்ணாலேருந்து பெரியார்லேருந்து தந்தை கலை தந்தை பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து அப்புறம் கலைஞரும் இன்னைக்கு நம்ம முதலமைச்சரும், ஏன் நடுவில் நம்ம முன்னாள் முதலமைச்சர்கள் அவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அம்மையார் ஆகட்டும், எல்லாருமே படிப்புக்கு நாம எப்பவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டில், இல்லையா? அது குறிப்பாக இப்பொழுது முதலமைச்சர் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் மு க ஸ்டாலின் அவர்களின் இந்த ஆட்சியில் படிப்புக்கு மட்டுமே எதுக்கு இவ்வளவு தள்ளு தள்ளுறோம்? ஏன் நீங்க படி, நீ படி, நீ படிக்கல, நீ படிக்கல, நீ படிக்கல, வா வா வா, இன்னும் படி, இன்னும் படிக்கிறதுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டே இருக்கும். இப்ப பிள்ளைங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு மாசம் மாசம் நாங்க சம்பளம் கொடுக்குறோம் இல்ல? மாசம் மாசம் தெரியுமா தெரியல உங்களுக்கு எல்லாம். யூபிஎஸ்சிக்கு படிக்கிறீங்களா, ட்ரெயின் பண்ணீங்கன்னா, ப்ரிலிம் முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மாச சம்பளம் நாங்க கொடுக்குறோம். அதுக்கப்புறம் டெல்லியில போய் அதுக்கு ஃபைனல்ஸுக்கு படிக்கணுமா, அதுக்கு ட்ரைனிங்கு டிக்கெட் டிக்கெட் காசோட சேர்த்து அங்க போய் தங்குறதுக்கு இடம் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். இங்க பாருங்க, இங்கே உங்களுக்கே தெரியல இல்ல, இதெல்லாம் தெரியணும். இதுக்காக தான் இந்த மேடையெல்லாம் யூஸ் பண்றது நாங்க. இப்ப அதற்கு எங்க வரேன்னா, நம்ம லைப்ரரி உங்களுக்கு நல்லா தெரியும், இது என்னோட கனவு திட்டம். மன்னார்குடிக்கு ஒரு டிஜிட்டல் லைப்ரரி போராடி வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட மூணு ஆட்சி வந்த உடனே ஒரு மூணு கோடி ரூபாய் நம்மளுக்கு நிதி ஒதுக்கிட்டாங்க அதுக்கு. ஆனா என் மனசுல என் ஊருக்கு சின்ன ஊராது, என் ஊரு என் ஊர் Mannargudi எவ்வளவு பெரிய ஊரு, நம்ம நம்ம மன்னார்குடிக்கெல்லாம் மற்ற ஊர் கட்டுற மாதிரிலாம் கிடையாது, நம்ம ஊர்ல கட்டினா அது தனியா இருக்கும். அதனாலதான் ஒரு நாலேஜ் சென்டர் ஒன்று கொடுத்தாங்க, அப்பயே ஒதுக்கினாங்க, நிதி ஒதுக்கினாங்க. உங்களுக்கு அப்பெல்லாம் பதிவு போட்டவங்களுக்கு தெரியுமா தெரியல, அது வந்துச்சு. ஆனா எனக்கு மனசு கேட்கவே இல்லை. எனக்கு என் மைண்ட்ல இருந்த லைப்ரரி அது கிடையாது. என் மைண்ட்ல இருந்த லைப்ரரி நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அந்த லைப்ரரியோட இது போட்டிருக்கேன் ரெண்டு மூணு இடத்துல பதிவுல, நீங்க பாத்தீங்களா தெரியல, பாருங்க. அந்த லைப்ரரி கிளாஸா இருக்கும், வேர்ல்ட் கிளாஸா இருக்கும். It's it's at a different league, வேற லீக்ல இருக்கும் அது. அந்த மாதிரி ஒரு நம்ம ஊர் அப்படிதான் இருக்கும், ரைட்? ஸோ அந்த லைப்ரரியில என்ன கட்டுறோம்னா, வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல. நீங்க உங்க புக்ஸை கொண்டு போய் வச்சு அங்க படிக்கலாம். உங்க வெளியிலேருந்து நிறைய புக்ஸ் ஆஃப்கோர்ஸ் இருக்கும், டிஜிட்டலா நிறைய லிட்ரேச்சர் இருக்கும். அதுக்கப்புறமா யூபிஎஸ்சிக்கு மற்ற அரசு தேர்வுகளுக்கு அங்க நேரடியாக ஒரு பயிற்சி மையமும் இருக்கும். அது எதுக்கு பண்றோம்னா, என்னோட கனவான, நம்ம எல்லாரோட கனவான, இங்க இருக்கிற பெற்றோர்களின் பெரிய கனவான பெரும் கனவான, மன்னார்குடிக்காரர்களுக்கு கனவான ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் நம்ம ஊர்ல மன்னார்குடிக்காரங்க நிறைய பேர் டைரக்ட் ஐஏஎஸ் வரணும் அப்படின்ற ஒரு கனவு. அதை நிச்சயமாக நாம் செய்த செய்ய வேண்டும். அதற்கு நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல நீங்க எதை சொல்லி வளர்க்குறீங்களோ அதானே பிள்ளைங்க. ஆனா அதற்காக வராததெல்லாம் போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. பிள்ளைங்களுக்கு என்ன வருதோ அதை தான் அவங்கள பண்ண சொல்ல. தயவு செஞ்சு பிள்ளைங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அதில் கொண்டு போய் தள்ளி வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், இந்த பிள்ளைங்க வந்து பயங்கரமா யூஸ் பண்ணிக்கூடாது இதை. நீங்க தயவு செஞ்சு அதை மட்டும் சொல்லுங்க. சில பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்பார்க் தெரியும் உங்களுக்கு, அந்த ஸ்பார்க் வச்சுட்டு நீங்க அதை யூஸ் பண்ணுங்க. ஃபைனலா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நம்ம Mannargudi பெரிய கோயில் உங்களுக்கு பா பாத்தீங்களான்னு தெரியல.
Mannargudi எப்படி மின்னுதோ பெரிய கோயில் அதனோட இன்னும் அதிகமாகவே அழகா மின்னுதுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஏறத்தாழ ஒரு லட்சம் பேருக்கு மேல வருவாங்கன்னு சொல்றாங்க. ஆஹ் ரொம்ப ஏற்பாடுகள்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு ப ஒரு பிரகாரமே தெரியாம இருந்துச்சு. காசி பிரகாரம் ஒரு பிரகாரம் இருந்துச்சு. அதெல்லாம் உள்ளுக்குள்ள நீங்கெல்லாம் போயிருக்க மாட்டீங்க யாருமே, பாதி பேர். ஏன்னா உள்ள போகவே முடியல, அவ்வளோ புதரு, அவ்வளோ இதா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இப்போ ஒட்டு மொத்தமா புதுதா வைக்கிறோம் அந்த இடத்தையே. நீங்க அந்த பிரகாரமே இருந்ததே தெரியாது பாதி பேருக்கு. நீங்க போய் இது ஒரு இடம் இங்க இருந்துச்சான்னு பாப்பீங்க. நீங்க நம்ம கோயில்ல இப்படி ஒரு இடம் இருந்துச்சான்னு பாப்பீங்க. நீங்க இப்ப நிறைய ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில பதிவுகள். ஏன்னா உங்களுக்கு தெரியணும்னு. ஏன்னா சாதாரணமா வரல ஒரு திட்டம்லாம். இங்க எல்லாம் நம்ம ஊருக்கு வந்து ஒரு திட்டம் ஏதோ ஆட்சி வந்த உடனே TRBRajaa செஞ்சுட்டான்றதெல்லாம் ஒரு ஒரு புறம். தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த Mannargudi மேல ஒரு மிகப்பெரிய பாசம் இருக்குன்றது வேற புறம். ஆனா ஒரு திட்டம் வாங்கணும்னா டேபிள் டேபிளா திட்டம் ஒரு ஒரு பேப்பரா மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் பேசி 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 திட்டத்தை நிதி ஒதுக்கீடு வாங்கணும். அப்படி வாங்கினா பல திட்டங்கள் பைபாஸ், நம்ம பைபாஸ் ரோடு நூத்தி இருபத்தி நாலு கோடியில பண்ணிட்டு இருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியல. பசங்கள்லாம் நிறைய பேர் போய் செல்ஃபி ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அங்க இருக்கு. இந்த கோயில் எதுக்கு சொல்றேன்னா, இந்த கோயில்ல இப்போ அந்த பழமை மாறாம அதை புதுப்பிச்சிருக்கோம். நிறைய ஒரு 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 மண்டபத்தையே ஒரு பில்டிங் மாதிரி கட்டிட்டாங்க. அங்க ஒரு மண்டபத்தை, தூண் மண்டபம் அழகா இருக்கு. இப்ப போய் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மண்டபம் எங்கடா இருந்துச்சு, இதை நான் பார்த்ததே இல்லைன்னுவீங்க. ஆயிரக்கால் மண்டபமே பெரிய பேர் நிறைய பேர் போய் பார்த்துருக்க மாட்டீங்க. அதெல்லாம் போய் பாருங்க. நம்ம கோயிலை போய் விரிவா பாருங்க. இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இருபத்தி எட்டாம் தேதி ரொம்ப ஜாக்கிரதையா பிள்ளைங்க எல்லாரையுமே பத்திரமா கூட்டுக்கிட்டு வந்து அங்க ஏற்பாடுகள் ரொம்ப நல்லா பண்ணிருக்கோம். எல்லாரும் சாமியை நல்லபடியா தரிசனம் பண்ற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கூட்ட நெரிசல்ல ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க. ஏற்பாடுகள் ரொம்ப எல்லாரும் பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல தரிசனம் வர மாதிரி தான் நாங்க இந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்கோம். அதனால அன்னைக்கு அன்று வரும்பொழுது அதே மாதிரி நிறைய அந்த விஐபி இஷ்யூஸ்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன்னா தவிர்த்து மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி முழுமையான தரிசனம் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு அதுக்கு மூணு நாலு நாள் முன்னாடி பெரிய ஓமகுண்டெல்லாம் போட்டு இது வரைக்கும் நூறு ஆண்டு காலம் இல்லாத ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நூறு ஆண்டு காலமாக இந்த மாதிரி ஓமகுண்டங்கள்லாம் வச்சு பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க கோயில் நம்ம தீட்சிதெல்லாம் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. மிக விமர்சையாக முழுமையான புனரமைக்கப்பட்ட மீட்டுருவாக்கம், அது அது வந்து மீட்டு எடுத்திருக்கோம். இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா கோயில வந்து நிறைய இடம் அப்படி சிதிலம் அடைஞ்சு போகவே முடியாத இந்த பகுதியெல்லாம் மீட்டு எடுத்திருக்கோம்.
சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க எப்பவுமே எப்படியும் போக போறீங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் தயவு செஞ்சு போய் பார்க்கணும். அந்த கட்ட கட்டிடக்கலையை வந்து எவ்வளவு அழகா இப்ப மீட்டெடுத்திருக்கோம் அப்படின்றத நீங்க போய் பார்க்கணும். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கும் சொல்லணும். பழமை மாறாமல் நமது கலாச்சாரமும் நமது நமது தமிழர்களின் பண்பாடும் மாறாமல் அப்படியே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இறுதியாக ஒன்று சொல்லி முடித்துக்கிறேன். நான் சொல்ற மாதிரி படி படி படி, உனக்கு வேலை வாங்கி கொடுக்கறது இது எங்களோட வேலை தான். அதற்காக மன்னார்குடியில முதல் சிப்காட் பார்க், இதுவரை திருவாரூர் மாவட்டத்தில் சிப்காட் பூங்காவே இல்லை, தொழில் பூங்காவே இல்லை, இது வரைக்கும் வரலாறுலேயே இல்லை. முதல் சிப்காட் பார்க்க, டெக்ஸ்டைல் பார்க்க பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும் அளவுக்கு இரண்டாயிரம் பெண்களுக்கு, தையல் தெரிந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கும் அளவுக்கு ஒரு டெக்ஸ்டைல் பார்க்கை திறந்திருக்கிறோம் திறந்திருக்கோம் திறக்கிறோம். இப்போ அதுல சென்னை சில்க்ஸ்க்கு வந்து அவங்களோட கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் போட போறாங்க. எனவே அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வரலாற்றுல முறை முறையாக தொழில் வளர்ச்சியும் இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அடுத்த கட்டமாகவும் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி நம்ம பகுதிக்கு காத்திருக்கிறது. இது குறித்தெல்லாம் அப்புறம் பேசுறேன். நான் இந்த விஷயத்தை மட்டும் இறுதியா ஒரே ஒரு விஷயம் திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டு போறேன். பிள்ளைங்க தயவு செஞ்சு படிங்க. படிப்புல முதல்ல முழுமையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கான்சன்ட்ரேட் பண்ற போது உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை படிங்க. பேரண்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தயவு செஞ்சு பிள்ளைங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஐடென்டிஃபை பண்றதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து பாதி நேரம் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, உங்க அம்மா அப்பா என்ன உங்களை படிக்க சொல்ல விடலையோ, உங்களுக்கு ஒரு விஷயம் படிச்சிருக்கு பிடிச்சிருக்கும், அதை உங்க அம்மா அப்பா உங்களுக்கு வானப்பா நீ இதை படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்க எதை செய்ய முடியலையோ அதை உங்க பிள்ளைங்க மேல தலையில கட்டாதீங்க. அது வராது, நடக்காது. நாம வேற, அவங்க வேற. ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஒரு ஒரு விதத்துல ஒரு ஒருத்தரோட ஸ்ட்ரென்த் இருக்கு. அதனால பிள்ளைங்களோட என்ன ஸ்ட்ரென்த்தோ அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா, அந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ண பிறகு நீங்க காலேஜ்ல இருக்காங்கன்னா, பிளஸ் டூ முடிக்கிறாங்கன்னா, அந்த காலேஜுக்குள்ள போகும்போது நான் முதல்வன்ற பிரமாதமான திட்டம் இருக்கு. அந்த நான் முதல்வன் திட்டம் மட்டும் தயவு செஞ்சு நீங்க காலேஜ் பசங்க நிறைய இருக்கீங்க, எல்லாரும் நான் முதல்வன்ல சேருங்க. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த கோர்ஸை ஸ்பெஷலைஸ் பண்ணுங்க. எல்லாரும் படிக்கிறத கும்பலோட கோயந்து அடிக்காதீங்க தயவு செஞ்சு. தயவு செஞ்சு திருப்பி அது மட்டும் சொல்றேன், பெற்றோர்கள் எல்லாம் கேளுங்க. எல்லாரும், ஏன்னா நான் வந்து அந்த துறையில இருக்கிறதுனால சொல்றேன், என்னால பார்க்க முடியுது. எல்லாரும் ஒரே சிவி பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். வேலை வாய்ப்பு கேட்டு வரவனுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்? உனக்கு வேற உனக்கு வேலைன்னு கேட்கும்போது அவனுக்கு இவனுக்கு வித்தியாசம் இருக்கணும்ல. சட்டம் ஒன்னா போடலாம், படிச்சது வித்தியாசமா இருக்கணும்ல. இல்ல அப்பதானே உனக்கு ஒரு தனித்துவம் கிடைக்கும். கிடைக்குதா இல்லையா? அது முக்கியம் இல்ல. உன்னோட திறமை என்னன்னு கேட்கும்போது நான் அவன் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன் சொன்னா நல்லா இருக்காது. அப்ப நான் அவனே எடுத்துட்டு போனேன், புரியுதா? உனக்கு என்ன திறமைன்னு இருக்குல்ல, அந்த ஒரு ஒருத்தருக்கு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை பாலிஷ் பண்ணி எடுத்துட்டு வர்றது பெற்றோர்களின் வேலையும் சரி, ஆசிரியர்கள் வேலையும் சரி, அரசாங்கத்தின் வேலையும் அதுவாக இன்று இருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில். எனவே அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களது பணி அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியுதோ அதை தட்டி தூக்கிட்டு வந்து நீங்க கொண்டு வந்து எங்க கிட்ட கொடுங்க, மீதியை நாங்க பாத்துக்கிறோம். நிச்சயமாக இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சியில் இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலமும் பெறாத அற்புதமான வளர்ச்சி பெற்று பெற்றிருக்கிறோம். இந்தியா இந்தியா வந்து ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சி, எக்கனாமிக் குரோத்னு சொல்லுவாங்க, பொருளாதார வளர்ச்சி ஏழு பர்சன்ட் கூட தொடல இந்தியா அளவுல. ஆனா தமிழ்நாடு மட்டும் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது, ஒரே ஸ்டேட், வேற எந்த ஸ்டேட்டும் இந்த அளவுக்கு வளராத அற்புதமான மாநிலத்தை நாம் எல்லாம் இருக்கிறோம். எனவே நமது வளர்ச்சி உறுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மின்னுவது உறுதி, தொடர்ந்து நமது மன்னார்குடியும் மின்னுவது நிச்சயமாக உறுதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.